வணக்கம் நேயர்களே. குரு கிரகத்தின் பெயர்ச்சியானது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் என்பதால் வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தொன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் அதிகப்படியாக இருந்தாலும் மூன்று ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான லாபகரமான பலனை தரக்கூடும். இந்த ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, பண உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இந்த நிலையில் குரு பெயர்ச்சியால் எந்தெந்த ராசி அன்பர்களின் நிதிநிலை மேம்படும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்மராசிக்கு குரு வருகிறார். இந்த குரு இடமாற்றத்தால் ரிஷபராசி அன்பர்கள் வேலையில் ப்ரொமோஷன் பெறுவார்கள். நிதிநிலை முன்பை விட வலுவாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படலாம். இதனால் செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய வேலைகளை தொடங்க மே மாதம் சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிம்மம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி சுபயோகம் உண்டாகும். மேலும் மே மாதம் முதல் பத்தாம் இடத்தில் அமரப்போகும் குருவால் நீங்கள் மிகவும் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த வெளிநாட்டுக்கு செல்லலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். கன்னி. புதன் பகவான் ராசியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் குரு பயிற்சியால் லாபகரமான பலன் பெறுவீர்கள். நிறைய நன்மைகள் நடைபெறும். பதவியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் மீண்டும் தொடங்கலாம். தொழிலில் பதவி உயர்வை பெறலாம். பல முக்கியமான பொறுப்புகளை பெறலாம். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் குரு பயிற்சியால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.